Good morning students. T N P S C General Studies ஆறு ஒன்று இருபத்தி நாலு அன்னைக்கு நடந்த கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீசஸ் எக்ஸாமில் கேட்டால் ஒரு மேக்ஸ் கொஸ்டின் பார்க்க போகிறோம். இந்த number of triangles in the given figure is what? கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் உள்ள முக்கோணங்களின் மொத்த எண்ணிக்கை டேஸ் ஆகும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, நான் என்ன பண்ணிட்டேன், நான் ஒரு ட்ரையாங்கிள் வரைஞ்சிட்டேன். அந்த ட்ரையாங்கிளோட கார்னர் வெர்டிஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஏபிசின்னு பேர் வைக்கிறேன். அடுத்து ஜாயிண்ட் ஆகக்கூடிய வெளியில் இருக்கக்கூடிய இடங்கள் எம்என்ஓபின்னு பேர் வைக்கிறேன். ட்ரையாங்கிளுக்கு உள்ள மீட் பண்ணக்கூடிய இடம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ஒரு இந்த பிளாக் கலர் லைனும் ப்ளூ கலர் லைனும் இன்டர்செக்ட் ஆகக்கூடிய இடம் ஒன்று வச்சுக்கிறேன். அடுத்து அந்த பிங்க் கலர் லைனும் ப்ளூ கலர் லைனும் இன்டர்செக்ட் ஆகக்கூடிய இடம் டூன்னு வச்சுக்கிறேன். அடுத்து த்ரீ ஃபோர், இந்த மாதிரி ட்ரையாங்கிளுக்கு உள்ள உள்ள பாயிண்ட்ஸை வந்து இன்டர்செக்டிங் பாயிண்ட்ஸை மீட் பண்ணக்கூடிய அந்த கட்டிங் பாயிண்ட்ஸை ஒன் டூ த்ரீ ஃபோர்னு பேர் வச்சுட்டேன். இப்போ ஃபர்ஸ்ட் ட்ரையாங்கிள் எனக்கு என்ன கிடைக்கும், பி ஃபோர் சி. அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்களா? இப்போ அடுத்து ரெண்டாவது ட்ரையாங்கிள் ஆப்ஷன் பார்க்க போகிறோம், பி டூ ஃபோர் கரெக்டாக இருக்கா? அடுத்து மூணாவது ட்ரையாங்கிள் பி டூ என் கரெக்டாக இருக்கா? அடுத்து நாலாவது ட்ரையாங்கிள் பிஎன் ஃபோர், ஏன்னா ரெண்டையும் சேர்த்துடலாம், இதுக்குள்ளே ரெண்டு இன்னர் ட்ரையாங்கிள் இருக்குது, அதான் டூ த்ரீல போட்டோம். இப்போ அதில் டூ த்ரீயும் கம்பைன் பண்ணி ஃபோர் ஆக்கிட்டோம். இப்போ அடுத்து fifth possible choice B one M triangle கரெக்டாக இருக்கா? அடுத்து sixth possible choice B one three triangle கரெக்டாக இருக்கா? ஏற்கனவே வந்த அந்த சீக்வன்ஸ் வந்து ரிப்பீட் ஆகுதான்னு ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கலாம், நீங்களே எழுதி செக் பண்ணிக்கலாம். பி ஒன் த்ரீ. அடுத்து ஏழாவது சாய்ஸ் பி த்ரீ எம், இதுவும் ரிப்பீட் ஆகலை. அடுத்து எட்டாவது சாய்ஸ் பிஏஓ, அடுத்து ஒன்பதாவது சாய்ஸ் பிஓபி, அடுத்து பத்தாவது சாய்ஸ் பிஏபி கரெக்டுங்களா? அடுத்து பதினோராவது சாய்ஸ் பிஏசி டோட்டல் ட்ரையாங்கிள், அடுத்து பன்னிரெண்டாவது சாய்ஸ் சி த்ரீ ஃபோர், அடுத்து பதிமூணாவது சாய்ஸ் சி த்ரீ பி, அடுத்து பதினாலாவது சாய்ஸ் சிஓ ஒன், அடுத்து பதினஞ்சாவது சாய்ஸ் சி டூ ஒன், அடுத்து பதினாறாவது சாய்ஸ் சி டூ ஓ, அடுத்து பதினேழாவது சாய்ஸ் சிஎன்எம், அடுத்து பதினெட்டாவது சாய்ஸ் சிஏஎம், அடுத்து பத்தொம்போதாவது சீக்வன்ஸ் சிஏஎன் சி, ஏற்கனவே பதினெட்டு விட சிஏஎம், இப்போ சிஏஎன். அடுத்து இருபதாவது சாய்ஸ் பிசிஎம், அடுத்து இருபத்தி ஓராவது சாய்ஸ் பிஓசி, அடுத்து இருபத்தி ரெண்டாவது சாய்ஸ் பிசிஎன், அடுத்து இருபத்தி மூணாவது சாய்ஸ் பிபிசி, அடுத்து இருபத்தி நாலாவது சாய்ஸ் பி ஒன் சி, அடுத்து இருபத்தி அஞ்சாவது சாய்ஸ் பி டூ சி, அடுத்து இருபத்தி ஆறாவது சாய்ஸ் பி த்ரீ சி, அடுத்து இருபத்தி ஏழாவது சாய்ஸ் சி ஃபோர் பி. அப்போ மொத்தம் எத்தனை ட்ரையாங்கிள் இருக்குது? இந்த ஒரு ஹோல் ட்ரையாங்கிள்குள்ளே நம்ம இண்டிவிஜுவலாக பிரித்தா இருபத்தி ஏழு ட்ரையாங்கிள் இருக்குது. Thank you friends.